வணக்கம் நேயர்களே, இது மக்களோடு Jaya Plus. விளம்பர திமுக ஆட்சியில் நாள்தோறும் மக்கள் எதிர்கொள்ளும் பிரச்சனைகள், இன்னல்களை அலசுவதோடு தீர்வை நோக்கிய முயற்சியாகவும் களமிறங்கியுள்ளோம் நாங்கள். தற்போது தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகத்தில் காலாவதியான அரசு பேருந்துகள் இயக்கப்பட்டு வருவதாக குற்றச்சாட்டு எழுந்திருக்கிறது. இதனால் பயணிகள் கடும் சிரமத்திற்கு ஆளாகும் நிலையில் இந்த பிரச்சினை குறித்து அலசுவதற்காக களத்தில் இருந்து இணைகிறார் நமது செய்தியாளர் செல்வராஜ். Tirunellveli மற்றும் நாகர்கோவில் மண்டலங்களில் 200க்கும் மேற்பட்ட காலாவதியான பேருந்துகள் இயக்கப்படுவதால் பொதுமக்கள் அச்சத்துடனேயே பயணிக்கும் சூழல் உருவாகியிருக்கிறது. இதுகுறித்து களத்தில் இருந்து நமது செய்தியாளர் செல்வராஜ் வழங்கும் கூடுதல் விவரங்களை தற்போது கேட்கலாம். செல்வராஜ், சொல்லுங்க, தற்போது காலாவதியான அரசு பேருந்துகள் இயக்கப்படுவதாக குற்றச்சாட்டு எழுந்திருக்கிறது. தற்போது அங்கு என்ன சூழல், எத்தனை அரசு பேருந்துகள் இயக்கப்பட்டு வருகிறது, பொதுமக்கள் இது குறித்து என்ன சொல்றாங்க?
நிச்சயமாக உமா, தமிழகத்தின் அரசு போக்குவரத்து கழகம் என்பது கடந்த 1972ஆம் ஆண்டு துவங்கப்பட்டது. தற்போது தமிழகத்தில் 11 மண்டலங்களில் கிட்டத்தட்ட 26,787 பேருந்துகள் இயக்கப்பட்டு வருகின்றன. இந்த தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகத்தில் 1,23,317 தொழிலாளர்கள் பணிபுரிந்து வருகிறார்கள். தொடர்ந்து இந்த அரசு போக்குவரத்து கழகம் என்பது மிகப்பெரிய தற்போது கட்டரும்பு தேய்ந்தது போல தற்போது தேய்ந்து கொண்டு வருகிறது. Tirunellveli மற்றும் நாகர்கோவில் மண்டலங்களில் மொத்தம் 34 பணிமனைகள் உள்ளன. இதன் மூலம் 980 பேருந்துகள் என்பது இயக்கப்பட்டு வருகிறது. இந்த 980 பேருந்துகளில் கிட்டத்தட்ட 2 மண்டலங்களில் ஒரு 200க்கும் மேற்பட்ட பேருந்துகள் மிகவும் காலாவதியாகி தங்களுடைய ஆய்வு காலத்தை முடிந்தும் தற்போது வரை ஓடிக்கொண்டிருக்கிறது. குறிப்பாக அரசு விரைவு போக்குவரத்து கழகம் என்றால் கிட்டத்தட்ட 8 ஆண்டுகள் அந்த பேருந்துகளை இயக்கப்பட வேண்டும். அதே போல அரசு போக்குவரத்து கழகம் இருந்தால் 12 ஆண்டுகள் இந்த பேருந்துகளை இயக்கலாம். ஆனால் கிட்டத்தட்ட 20க்கும் மேற்பட்ட ஆண்டுகளை கடந்தும் அந்த பேருந்துகள் இன்று வரை தங்களுடைய சாலைகளில் ஓடிக்கொண்டிருக்கிறது. இந்த சாலையில் ஓடுவதன் மூலமாக சாலையில் செல்லக்கூடிய பொதுமக்களுக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு ஆபத்தான சூழ்நிலையாக ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கின்றன. அதே போல பேருந்தில் பயணம் செய்யக்கூடிய நபராக இருக்கக்கூடிய அந்த பயணிகளுக்கும் மிகப்பெரிய ஆபத்துகள் ஏற்படலாம். ஆனால் தொடர்ந்து தமிழகத்தில் தமிழக அரசு, விடியா திமுக அரசு நாங்கள் வந்தவுடன் அனைத்தும் புதிய பேருந்துகளாக இயக்குவதற்கான நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவித்துள்ளார்கள். நாம் இருப்பது நெல்லை சந்திப்பில் உள்ள பெரியார் பேருந்து நிலையத்தில் இருக்கிறோம். பெரியார் பேருந்து நிலையத்தில் உள்ள நகர பேருந்துகளை தான் நாம் காமித்துக் கொண்டிருக்கிறோம். எந்த அளவுக்கு பெரியார் பேருந்து நிலையத்தில் அந்த பேருந்துகள் என்பது இருக்கிறது என்பது தொடர்பாக தான் நாம் நேரடியாகவே பார்த்து கொண்டிருக்கிறோம். நம்ம கள ஆய்வுல அவ்வப்போது இது போன்று இறங்கி கொண்டிருக்கிறோம். ஏனென்றால் மக்களுடைய இது வந்து மக்களுடன் Jaya Plus என்பது போல மக்களுக்கான ஆபத்தான சூழ்நிலை எதுவும் ஏற்படுத்தக்கூடிய சூழ்நிலையாக இருக்கிறதா என்பதை பாருங்கள். இது மாதிரி பல்வேறு ஒட்டுகள் போடப்பட்டு இதே மாதிரி பேருந்துகள் இதே மாதிரி கீழே பாருங்க, கிட்டத்தட்ட பட்டைகள்லாம் எந்த அளவுக்கு இருக்கிறது, எந்த அளவுக்கு மோசமாக இருக்கிறது என்பது தொடர்பாக தான் நேரடியாகவே பார்த்து கொண்டிருக்கிறோம். இதே போன்ற ஒரு தரமற்ற தன்னுடைய காலாவதியான பேருந்துகள் இன்னும் தமிழகத்தில் இயக்கப்பட்டு வருகிறதாம். ஆனால் Tirunellveli மண்டலம் மற்றும் நாகர்கோவில் மண்டலம் மட்டுமில்லாமல் தமிழகத்தின் பல்வேறு பகுதியில் இருக்கக்கூடிய இந்த பேருந்துகள் என்பது இயக்கப்பட்டு வருவது மிகவும் மோசமாக இருப்பதாகவும் கூறப்படுகிறது. நாம் வந்து ஒரு நகர பேருந்துல தான் ஏறிக்கொண்டிருக்கிறோம். நேரடியாகவே இந்த பகுதியில் இந்த பேருந்து நம்ம பார்த்திருக்கோம். எந்த பாருங்க எந்த அளவுக்கு ஓட்டைகள் இருக்கிறது. அது மேலும் தங்களுடைய இந்த பேருந்துகளில் பயணம் செய்ய முடியாமல் கிராம பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் இருந்து கொண்டு இருக்கிறார்கள். குறிப்பாக கிராமப்புறத்தை சேர்ந்த பொதுமக்களுக்கான இயக்கப்படுகின்ற இந்த பேருந்து தான் இருக்கிறது. ஏனால் இது தெய்வநாயக பேரி என்ன சொல்லக்கூடிய மூன்றடுப்புக்கு அருகில் உள்ள பேருந்துகளுக்கு இயக்குவதற்கான இந்த பேருந்துகள் என்பது இயக்கப்படுகின்றன. தொடர்ந்து நாம் கடந்த சில தினங்களுக்கு முன்பு கூட திருச்செந்தூரில் இருந்து Tirunellveli க்கு வரும்போது நேரடியாகவே கள ஆய்வில் இறங்கினோம். அந்த கள ஆய்வில் கூட அந்த பேருந்துகள் மிகவும் மோசமாக ஆங்காங்கே தங்களுடைய பழுதாகி நிற்பதையும் நாம் நேரடியாகவே பார்த்து கொண்டு இருக்கிறோம். இந்த அளவுக்கு தான் இந்த பேருந்துகள் என்பது இயக்கப்பட்டு வருகின்றன. தொடர்ந்து இது தொடர்பாக நம்ம மக்கள் குரலுக்காக பல தங்களுடைய தகவலை தெரிவித்துக் கொண்டு இருந்த போதிலும் தமிழக விடியா அரசு என்பது இன்னும் மௌனம் சாதித்துக் கொண்டுதான் இருக்கிறது. ஏன்னா இது போன்ற பேருந்துகளை வந்து சரி செய்யப்பட வேண்டும் என்பதுதான் தங்களுடைய கோரிக்கையாக இருக்கிறது. இது குறித்து நம்மிடம் இருக்கக்கூடிய சிஐடியோட தொழிற்சங்கத்தின் மாவட்ட பொதுச் செயலாளர் ஜோதி நம்மிடம் இருக்கிறார். ஐயா வணக்கம் ஐயா. நீங்க வந்து ஒரு ஓட்டுநரும் கூட, கிட்டத்தட்ட இங்க இருந்து மதுரைக்கு செல்லக்கூடிய ஓட்டுநரும். பேருந்தோட நிலைமை எப்படியா இருக்கு?
பேருந்தோட நிலைமை என்பது இன்னைக்கு பராமரிப்பில் மிக சிரமமான நிலைமை ஏற்படுது. ஒன்று, தொழில்நுட்ப பணியாளர்கள் என்பது கடுமையான நெருக்கடிக்கு உள்ளாக்கப்பட்டு அவர்கள் வேலையை செய்ய முடியாமல் விஆர்எஸ் கொடுத்துட்டு போகிறாங்க. காரணம் என்னென்னா, ஸ்பேர் பார்ட்ஸு, உதிரி பாகங்கள் வந்து பேருந்தினுடைய தேய்மானத்துக்கு தகுந்த மாதிரி வாங்கி கொடுப்பதில் சிரமம் இருக்குது. காரணம் என்னென்னா, அதுக்கான நிதியை அரசாங்கம் ஒதுக்க மறுக்குது. அதனால தான் அந்த ஸ்பேர் பார்ட்ஸில் வாங்கி மாட்ட முடியல, உதிரி பாகங்கள் வாங்கி மாட்ட முடியல. இதனால் பேருந்துகளை பராமரிக்க முடியாமல் தொழில்நுட்ப பணியாளர்கள் கிட்டத்தட்ட எங்கள் கழகத்திலே பார்த்தீங்கன்னா ஒரு 200-300க்கு மேற்பட்டவங்க விஆர்எஸ் கொடுத்துட்டு போகக்கூடிய நிலைமை என்பதை கடந்த காலத்தில் நம்ம பார்க்குறோம்.
ஐயா வாங்களே, நம்ம பயணம் செஞ்சுட்டே உங்க பேருந்தை பார்க்கலாமா? எந்த அளவுக்கு மக்களோட அவல நிலை எந்த அளவுக்கு இருக்கிறது, நம்மளும் பயணம் செஞ்சுட்டே அவங்கள்ட்ட கேட்போம் எப்படி இருக்கு இந்த வாகனங்களை செல்வது என்பது தொடர்பாக. நீங்க ஏறி செல்லுங்க ஐயா, நம்ம நேரடியாகவே கேட்கலாம். ஏன்னா களத்திலிருந்து Jaya Plus வந்து இந்த அளவுக்கு பொதுமக்களுக்காக தங்களுடைய குறைகளை தமிழக அரசுக்கு சுட்டி காட்ட வேண்டும் என்பதற்காக தான் இந்த குரல் என்பது ஒலித்துக் கொண்டு இருக்கிறது. இந்த குரலுக்காக நம்ம நேரடியாக அவரிடம் கேட்கலாம். ஐயா அமருங்கள், நம்ம நேரடியாகவே பேசலாம்.
தொடர்ந்து தங்களுடைய அந்த கோரிக்கை என்பது நேரடியாக இருக்கிறதா? ஐயா சொல்லுங்க, அவங்களோட கோரிக்கை என்ன, என்ன விஷயம், என்ன மாதிரியான பண்ணணும்?
அது தமிழ்நாட்டினுடைய பொருளாதார வளர்ச்சியில தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் என்பது மிக முக்கிய பங்காற்றி வருகிறது. கிராமத்தையும் நகரத்தையும் இணைக்கக்கூடிய பணிகளில் தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் மிக சிறப்பாக செய்து வருகிறது. குறைந்த கட்டணத்தில் மக்களுக்கு இந்த சேவையை செய்து வருகிறது. இதனால் ஏற்படக்கூடிய இழப்பு என்பது அரசாங்கம் ஈடுகட்ட வேண்டும். இன்னைக்கு கிராமத்திலிருந்து விவசாயிகள், ஏழை எளிய மக்கள், கூலி தொழிலாளர்கள் நகரத்துக்கு வந்து தன்னுடைய தேவைகளை பூர்த்தி செய்து குறைந்த கட்டணத்தில் அன்று மாலை அல்லது இரவுக்குள்ளே தனது கிராமத்துக்கு சென்று இந்த பணியை செய்கிறாங்க. இதனால் அரசாங்கத்துக்கு சில செலவு ஏற்பட்டாலும் தமிழக பொருளாதார வளர்ச்சியில மிகப்பெரிய பங்காக இன்னைக்கு ஆகிக்கிட்டு இருக்குது. அதனாலதான் நம்முடைய முதல்வர் கூட சொல்லியிருக்காங்க, மகளிருக்கான கட்டணமில்லா பேருந்து இயக்கத்தின் மூலமாக தமிழகத்தினுடைய GDP உயர்ந்திருக்கு, அது 12,000-லிருந்து 17,000 கோடியாக உயர்ந்திருக்கிறதாக நமக்கு செய்தியை பார்க்கிறோம். இப்படி தமிழக வளர்ச்சியில கல்வி, பொருளாதாரம், அது மாதிரி மருத்துவமனை பயன்பாடு, பொதுமக்களுடைய எல்லா தேவைகளையும் பயன்பாடு, அது மாதிரி உடல் ஊனமுற்றவர்கள், அது மாதிரி இன்னும் எண்ணற்ற பயன்கள் சொல்ல முடியும். ஒரு நாளைக்கு 30 லட்சத்துக்கு மேற்பட்ட பள்ளி குழந்தைகள் தன்னுடைய கல்வியை நகரத்தில் போய் ஈஸியாக படிச்சுட்டு வரக்கூடிய வேலையை அரசு பேருந்து செய்து, 60 லட்சத்துக்கு மேற்பட்ட நம்முடைய பெண்கள் இன்னைக்கு அவங்களுடைய தேவையை பூர்த்தி பண்ணக்கூடிய அந்த கட்டணமில்லா பேருந்து இயக்கம் என்பது இதனால் மிகப்பெரிய பொருளாதார வளர்ச்சி தமிழ்நாட்டில் ஏற்பட்டிருக்கு. இப்படி சில வரவுக்கும் செலவுக்குள்ள தொகை என்பது இன்னைக்கு குறைஞ்ச கட்டணத்தில் நாம் பேருந்து இயக்க கொண்டிருக்கிறோம். இதனால் அந்த பணத்தை வந்து அரசாங்கம் ஈடுகட்ட வேண்டும். இந்த பேருந்து இயக்கத்தால் ஏற்படக்கூடிய பொருளாதார வளர்ச்சி என்பது அல்லது பல மடங்கு என்பதை தான் நம்ம பார்க்கிறோம். அதை அரசாங்கம் கருத்தில் கொண்டு இந்த பேருந்துகளை முறையாக பராமரிப்பதற்கு 25,000க்கும் மேற்பட்ட காலி பணியிடங்கள் இருக்குது. அவர்களை எல்லாம் வேலைக்கு புதிதாக வேலைக்கு நிரந்தர பணிக்கு அவர்களை தேர்வு செய்து இந்த பணிகளில் ஈடுபடுத்தினால் இன்னும் தமிழ்நாட்டினுடைய பொருளாதார வளர்ச்சி அதிகமாகும். குக்கிராமத்தில் இருக்கக்கூடிய, மலை கிராமத்தில் இருக்கக்கூடிய, கடலோர கிராமத்தில் இருக்கக்கூடிய பள்ளி குழந்தைகள்லாம் இன்னைக்கு நகரத்தில் வந்து படித்து இன்னைக்கு அசுர வளர்ச்சி தமிழகம் ஏற்பட்டிருக்குன்னா அதுல போக்குவரத்து கழகத்தினுடைய பணி செவ்வன பணி என்பதை யாராலும் மறுக்க முடியாது. நம்ம முதல்வரே சொன்னதுதான்.
நிச்சயமா நேரடியாக உமா நீங்கள் கேட்கலாம், எந்த அளவிற்கு இந்த அரசு பேருந்துகள் என்பது இயக்கப்படுகிறது. குறிப்பாக கிராமப்புற பகுதிக்கு செல்லக்கூடிய பேருந்துகள் மிகப்பெரிய ஒரு பாழான பேருந்துகள், குறிப்பாக தங்களுடைய காலக்கெடுகளை முடித்துவிட்டு உள்ள செல்லக்கூடிய பேருந்துகளை மிக அதிகமாக கிராமப்புற பகுதிகளுக்கு இயக்கப்பட்டு வருகிறது. உமா,
செல்வராஜ், இந்த காலாவதியான அரசு பேருந்துகளை பயணிக்கும் போது மக்கள் அச்சத்துடனேயே பயணிக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கு. மக்களின் உயிரோடு விளையாடக்கூடிய விதமாகவே இந்த சம்பவம் பார்க்கப்படுகிறது. அப்படி இருக்கும்போது அரசு இன்னும் காலாவதியான அரசு பேருந்துகளை இயக்குவதற்கு என்ன காரணம்? மக்கள் அரசுக்கு வைக்கும் கோரிக்கை என்னவாக இருக்கிறது? குற்றச்சாட்டு என்னவாக இருக்கிறது?
நிச்சயமா உமா, நம் தெரிவிப்பது போலவே 12 ஆண்டுகள் தான் இந்த அரசு போக்குவரத்து கழகம் என்பது அந்த பேருந்துகளை இயக்கப்பட வேண்டும் என்பதுதான் தமிழக அரசோட விதியாக உள்ளது. ஏனென்றால் அதற்கு மேலே இந்த பேருந்துகளை வந்து காலாவதியான பேருந்துகளாக அறிவிக்கப்பட வேண்டும் என்பதுதான் அந்த விதி என்பது. ஆனால் தொடர்ந்து அதன் பிறகு நேரடியாக இது போன்ற ஒரு மோசமான காலாவதியான பேருந்துகள் இன்னும் கிராமப்புற பகுதி மக்களுக்கு இயக்கப்பட்டு வருவது வந்து பெரும் சிரமத்துக்கு ஆளாகியுள்ளார்கள். ஏனென்றால் நாம் நேரடியாகவே பார்க்கலாம், பல்வேறு இடங்களில் வந்து இந்த பேருந்துகள் வந்து பழுதாகி நிற்பதையும் அதே போன்ற பயணிகள் தங்கள் செல்ல வேண்டிய இடத்திற்கு செல்ல முடியாத ஒரு சூழ்நிலையாகவும் இருப்பதாகவும் நாம் நேரடியாக பார்க்கிறோம். பல்வேறு பகுதியில் இது போன்ற பேருந்துகளில் செல்லக்கூடிய பொதுமக்கள் வந்து பெரும் சிரமத்துக்கு ஆளாகியுள்ளார்கள். ஏனென்றால் நாம் குறிப்பிட்ட நேரத்துக்கு தங்கள் செல்ல முடியாத ஒரு சூழ்நிலையாகவும் இருந்து வருகிறது. தொடர்ந்து இது போன்ற வந்து தமிழக அரசு என்பது காலாவதியான பேருந்துகளை முற்றிலுமாக அகற்றிவிட்டு புதிய பேருந்துகளை இயக்கப்பட வேண்டும். ஏன்னா கிராம பகுதி மக்களும் இந்த தமிழக அரசுக்காக வாக்களித்த மக்கள் தான். ஏனென்றால் அவர்களுக்கு ஒரு நீதி, மற்ற பகுதிக்கு மொப்சல் பஸ் என்ன புறநகர பகுதிக்கு இயக்கக்கூடியதுக்கு ஒரு நீதி என்ன என்பது போல உள்ளது. குறிப்பாக பழைய பேருந்துகளை தற்போது புதிய பேருந்துகள் போல வடிவமைக்கப்பட்டு இன்ஜின்கள் மிக பழமையான இன்ஜினாக இருந்த போதிலும் அதில் மிகப்பெரிய ஒரு பாதிப்பு என்பது ஏற்பட்டுள்ளது. இது குறித்து நம்ம ஜோதிட்டே பேசுவோம். ஐயா வணக்கம் ஐயா, தற்போது நீங்க பாக்கீங்க, இப்ப நீங்களே ஒரு ஓட்டுநர், பழைய பேருந்துகளை புதிய பேருந்துகள் போல வடிவமைக்கப்பட்டு ஓட்டுவதை நீங்க எப்படியா பாக்குறீங்க?
அதாவது புதிய பேருந்துகளில் எல்லா ஸ்பேர் பார்ட்ஸும் புதுசாக இருக்கும், பயணமும் நல்லா இருக்கும், வண்டி வைப்ரேஷன் ஆகாது, இப்படி பல்வேறு வகையில் இந்த மாதிரி சத்தங்கள்லாம் வராது. இது புதிய பேருந்து இயக்கப்பட்டால் இதனால் செய்யக்கூடிய செலவினங்கள் குறையும், பொதுமக்களுடைய பயணமும் சிறப்பாக இருக்குதும். பேருந்தினுடைய ஓட்டுநர் அந்த பேருந்தை அவர் அந்த பேருந்தினுடைய பேருந்து ஓட்டுநருடைய கட்டுப்பாட்டில் அந்த பேருந்து இயங்கும். அதனால புதிய பேருந்துகள் வாங்கி தர வேண்டும் என்று நாங்கள் முதல்வருக்கு கோரிக்கை வச்சிருக்கிறோம். கடந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா 6 ஆண்டுகளும் 7 லட்சம் 9 லட்சம் கிலோமீட்டர் என்பது இருந்தது. அதை தற்பொழுது 12 ஆண்டுகளாக ஆயுள் காலத்தை உயர்த்தியிருக்காங்க போக்குவரத்து கழகத்திற்கு. இதனால் இன்னும் பேருந்துகள் வந்து நிறைய பழைய பேருந்துகள் ஓடி பொதுமக்களுக்கு பல சிரமங்கள் ஏற்படும், போக்குவரத்து கழகங்களுக்கே பல சிரமங்கள் ஏற்படும். விபத்துன்னு ஏற்பட்டுச்சுன்னா அதனுடைய நஷ்டீடை வந்து போக்குவரத்து கழகம் தான் சுமக்குது. புதிய பேருந்துகள் இருக்கும் பொழுது சில விபத்துகளை தவிர்க்க முடியும், சில கட்டுப்பாடோடு அந்த பேருந்துகளை இயக்குவதற்கு பொருத்தமாக இருக்கும். ஆகையால் புதிய பேருந்து வேணும்னு சொல்லி சட்டமன்றத்திலேயே சட்டமன்ற உறுப்பினர்கள் இந்த கேள்வியை முதல்வர் முன்னாடி எழுப்பிய பின்பு குறைந்த அளவில் பேருந்து கொடுத்துருக்காங்க. 10,000க்கும் மேற்பட்ட பேருந்துகள் கடந்த அதிமுக ஆட்சியில நம்முடைய தோமுசானுடைய தலைவர் அவர்களே பேசிய மேடை பேச்சு 10,000 பேருந்துகள் கண்டமான பேருந்துகள் என்று தோமுச தலைவர்களை பேசுனாங்க. அந்த அடிப்படையில் 10,000 பேருந்துகளை புதிதாக வழங்க வேண்டிய உடனடி தேவை என்பது இருக்குது. அதையெல்லாம் கருத்தில் கொண்டு புதிய பேருந்துகளை மாற்றணும். அது மட்டும் இல்ல,
இல்லையா, இப்ப நீங்க தெரிவிக்கும் போதுமே போதிய அளவிலான ஊழியர்கள் இல்லை, தேவையான உபகரணங்களும் இல்லை, ஸ்பேர் பாக்ஸ் என சொல்லக்கூடிய எந்த பேருந்துகளுக்கும் இல்லை. குறிப்பாக இப்ப நம்ம சமீபத்தில் 2 நாட்களுக்கு முன்பாக கூட திருச்செந்தூரிலிருந்து சிறப்பு பேருந்துகள் நிறைய பேருந்துகள் இயக்கப்பட்ட போதிலும் அந்த பேருந்துகள்லாம் தன்னுடைய Tirunellveli சந்திப்புக்கே வர முடியாத சூழ்நிலையாக அங்கு ஆங்காங்கே பழுதாகி நின்றது. நாங்கள் நேரடியாக பார்க்கும்போது கூட ஒரு ஓட்டுநர் தன்னால் அந்த பேருந்துகளிலிருந்து பயணிகள் அவரிடம் மிக கடுமையான வாக்குவாதத்தில் இருந்தபோது கூட அவர் நேரடியாக ஓடி போய் தண்ணி எடுத்துட்டு வந்து ஏதோ ஊத்துறாரு, இல்ல இன்ஜினை திறந்து ஏதாவது பார்த்துட்டு இருக்காரு. இந்த சூழ்நிலை தான் இப்ப அரசு போக்குவரத்து கழகம் இருக்கிறது.
நான் சொன்ன மாதிரி 10,000 பேருந்துகள் வந்து மாற்றப்பட வேண்டிய பேருந்துகள் என்பதால் இந்த மாதிரி தமிழகத்தில் அதனால இது மாற்ற வேண்டிய தேவை என்பது உடனடி தேவை.
தமிழகத்துல.
இதனால் ஏற்படக்கூடிய பழுதுகளை ஓரளவுக்கு எங்களுடைய அனுபவத்தில் நாங்கள் தண்ணியை ஊற்றி கொண்டு வர்றது, அந்த மற்ற சின்ன சின்ன வேலைகளை எங்களால் முடிஞ்ச அளவுக்கு பார்த்து பொதுமக்களுடைய சேவையை சிறப்பாக செய்ய வேண்டும் என்று எங்களுக்கு கழக அதிகாரிகளும் அரசாங்கமும் உத்தரவிட்டிருக்குது. இதை நாங்கள் எங்களுடைய தொழில்.
இல்ல யார் உங்களோட கழகம் உத்தரவிட்டிருக்குது, ஆனால் அந்த களத்துல எதிர்கொள்ளக்கூடியது ஓட்டுநரும் நடத்துனரும் தானே.
ஆமாம், இதனால் வந்து கடுமையான மன உளைச்சலுக்குள்ளாகக்கூடியவங்க வந்து ஓட்டு நடத்துனர் தான். பழுதான பேருந்துகளை கொண்டு போய் அதிகாரிட்ட சொல்லும்போது அவங்களும் முறையான உதிரி பாகங்கள் கிடைக்காம அவங்க வந்து வேற வழி இல்லாமல் அதை எப்படியாவது சின்ன சின்ன அட்ஜஸ்ட்மெண்ட் கொடுத்து இதை ஓட்டுங்க, அதாவது திருவிழா காலங்களில் கூட்டம் அதிகம் இருக்குது, அந்த மக்களையெல்லாம் நாம் வந்து சிறப்பாக ஊர்களுக்கு கொண்டு போய் செல்ல வேண்டியிருக்குது இப்படின்னு
இப்போ அட்ஜஸ்ட் பண்ணி ஓட்டுனீங்கன்னா மக்களோட உயிர் பாதுகாப்புக்கு யாரு
அரசாங்கம் தான் பொறுப்பு. ஏன்னா ஒவ்வொரு திட்டம் இங்கே தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் என்பது இந்த பேருந்து போக்குவரத்து கழகமாக இருந்தாலும் இதனை இயக்குவதற்கான திட்டங்கள் அனைத்துமே அரசாங்கம் தான் சொல்லுது. இங்கே திருவிழா காலம் இருக்குது, சென்னைக்கு நம்முடைய போக்குவரத்து அமைச்சர் அவங்க சொல்றாங்க சென்னைக்கு 15,000 பேருந்துகள் சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படும் சொல்றாங்க. அப்ப 15,000 சிறப்பு பேருந்துகளை நம்மகிட்ட ஏற்கனவே 10,000 பேருந்துகள் தான் நம்ம ஒரு முழுமையை பெற்ற பேருந்துகளா இருக்கு. ஒரு 10,000 பேருந்துகள் மாற்றப்பட வேண்டிய பேருந்துகளா இருக்குது. அப்ப அந்த பேருந்துகள் 15,000 பேருந்துகள் போக்குவரத்து அமைச்சர் வந்து சென்னைக்கு வந்து சிறப்பு பேருந்தா வருதுன்னு சொல்றாரு. அப்ப 15,000 வந்து 5,000 பேருந்துகள் வந்து அது பழுதடைந்த பேருந்துகளா தானே நம்ம கருத வேண்டியிருக்கு.
சார்? இப்போ அரசு போக்குவரத்து கழகம் வந்து இந்தியாவிலேயே மிகப்பெரிய போக்குவரத்து கழகம் நம்ம போக்குவரத்து கழகம் தான். ஏன்னா இது தமிழகத்தில் மட்டும் இதோட சேவை இல்லை, பாண்டிச்சேரியில இருக்கு, ஆந்திரால இருக்கு, கர்நாடகால இருக்கு, கேரளாவில் இருக்கு. 5 மாநிலத்தில் மிகப்பெரிய சிறப்பாக இயங்கிய இந்த அரசு போக்குவரத்து கழகத்தோட தற்போது நிலைமை என்ன, இதை எப்படி மீட்டெடுக்கணும்னு நினைக்கிறீங்க?
தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் என்பது தேசிய அளவில் முதன்மையான 8 விருதுகளை வாங்கியிருக்கு. சிறந்த சேவை, டயரு, பொல்யூஷன் கண்ட்ரோலு, டீசல் சேமிப்பு, பேருந்து நெடுநாள் பேருந்தை வைத்து நம்ம இயக்குவது இப்படிலாம் வாங்கியிருக்கு. ஆனாலும் பேருந்துகளுக்கான உதிரி பாகங்கள் வழங்குவதற்கான அந்த பண பற்றாக்குறையை அரசு முழுமையாக கொடுத்தால் இன்னும் சிறப்பாக செய்ய முடியும். இந்த அரசு பணம் கொடுக்கறதுல சில சிரமத்தை காட்டுகிறது. இதனால் அதிகாரிகள் ஆர்வமோடு வேலை செய்யறாங்க, தொழிலாளி ஆர்வமோடு வேலை செய்யறாங்க. இந்த காலி பணியிடங்களால் ஏற்படக்கூடிய பிரச்சனை, உதிரி பாகங்கள் மற்றும் புதிய பேருந்துகள் வாங்கி கொடுக்காதனால இந்த மாதிரி பல பேருந்து பழுதாக நிற்கிறது. இந்த பேருந்துகளை சிரமமின்றி இயக்குவதற்கு இது ஒரு தடையா இருக்குது. அதனாலதான் வரவுக்கும் செலவுக்குள்ள வித்தியாச தொகையை போக்குவரத்து கழகங்களுக்கு அரசாங்கம் கொடுக்கணும். ஒரு கிலோமீட்டருக்கு 60 ரூபாய் தேவைன்னா நமக்கு வரக்கூடிய பணம் என்பது 40-45 ரூபாய் வருது. மீதமுள்ள அந்த 15 ரூபாயை அரசு கொடுக்கணும். லட்சக்கணக்கான கிலோமீட்டர் அரசாங்கம் நம்ம போக்குவரத்து கழகம் இயக்குது. அரசாங்கத்துடைய வழிகாட்டல் தான். அதுக்கான நஷ்டீடு தொகையை கொடுக்க தாமதிக்குது. இதனால என்னன்னா போக்குவரத்து கழகத்தில் பணி செய்யக்கூடிய தொழிலாளர்கள் வந்து கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு 15 மாசத்துக்கு மேலாக இன்னைக்கு அவருடைய ஓய்வு பணப்பலன்களை தர முடியல. எங்கிட்ட பிடிக்கக்கூடிய பிராடுமெண்ட் பண்டை எடுத்து போக்குவரத்து பேருந்துகளை இன்னைக்கு கழகங்களுக்கு பேருந்துகளை சரி செய்வது, பராமரிப்புக்கு சரி செய்வது, உதிரிப்பாங்க வாங்குவது, டீசல் வாங்குவது போன்ற விஷயங்களுக்கு எங்களுடைய பணம் என்பது சுழற்சி செய்யப்படுகிறது. ஆகையால் ஓய்வு பெற்ற பின்பு எங்களுடைய பணப்பலன்கள் என்பது பணப்பலனுக்காக காத்துக்கிட்டு இருக்காங்க. சிலர் பணத்தை வாங்காம கூட இறந்து போயிடுறாங்க. சில குழந்தைகளுக்கு திருமணம் செஞ்சு வைக்கிறது, படிக்க வைக்கிறதுலாம் ரொம்ப சிரமப்படுறாங்க.
இல்லையா, இப்போ 100 நாள்ல உங்களோட கோரிக்கை அனைத்தும் நிறைவேற்றப்படும். இது வந்து நான் யாரும் சொல்லல, தமிழகத்தோட முதலமைச்சராக இருக்கக்கூடிய மு.க. ஸ்டாலின் அவர்கள் சொன்னார்கள். ஆனால் 100 நாட்களுக்கு பிறகும் கிட்டத்தட்ட பழமையான காலாவதியான பேருந்துகள் இயக்கப்பட்டு வருகிறது. அந்த தொழிலாளர்களுக்கான அவர்கள் கோரிக்கை வைத்த எதுவுமே நிறைவேற்றப்படவில்லை. இது தொடர்பாக என்ன சொல்றீங்க
கடந்த ஆட்சியில் எதிர்க்கட்சி தலைவராக இருந்த நம்முடைய அன்றைய எதிர்க்கட்சி தலைவரும் இன்றைய முதல்வருமான மரியாதைக்குரிய முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் தேர்தல் பிரச்சாரத்தின் போது சொன்னாங்க, 100 நாட்களில் ஓய்வு பெற்ற தொழிலாளருடைய டிஏ பிரச்சனையும் பணப்பலன்களும் பணியாளர்களுடைய பிரச்சனையை நாங்கள் தீர்த்து வைப்போம் என்று உத்தரவாதம் கொடுத்தாங்க. கூட்டத்தில் கூட ஒரு தொழிலாளி ஓய்வு பெற்று கேட்கும்போது அவர் இது சொன்னதனால நம்ம செய்தியில பார்த்தோம். ஆனா இன்னைக்கு 3 ஆண்டு முடிந்து 4 ஆண்டை நிறைவு செய்யக்கூடிய நிலைமையில இன்னைக்கு இதுவரைக்கும் எங்களுடைய பிரச்சனை என்பது கடந்த ஆட்சியை விட இந்த ஆட்சியில எங்களுடைய பிரச்சனை கூடியிருக்குது. கடந்த ஆட்சியில சில தவறான வழிகாட்டலை கூட இந்த ஆட்சியில அமுல்படுத்துறாங்க. இதுதான் இன்னைக்கு எங்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய சிரமம். இன்னும் ஓய்வு பெற்றவங்க பலர் ஆயிரக்கணக்கான பேர் இன்னைக்கு பணத்தை பெற முடியாம தினமும்.
சார்? இப்போ 100 நாட்களை நிறைவேற்றப்படும் எங்களோட கோரிக்கை எழுதி தாரோன்னு சொன்னார்.
இப்ப 100 நாட்களுக்கு மேலாக நீங்க தொடர்ந்து போராட்டம் நடத்திட்டு வரீங்க. இது மாதிரி மக்கள் பெரிய சிரமத்துக்கு ஆளாகி காலாவதியான பேருந்துகள் இயக்கப்படுகின்றன. இது மக்களோட உயிருக்கான அந்த ஆபத்தை ஏற்படுத்தக்கூடிய பேருந்துகளாகவும் இருக்கிறது. நாம் தொடர்ந்து பார்க்கிறோம். ஏன்னா இது மட்டும் இல்லாம இது மேல புறநகர் பகுதியிலும் அதிகமான பேருந்துகள் வந்து பழைய பேருந்துகளை புதிய பேருந்துகள் போல வடிவமைக்கப்பட்டு பொதுமக்கள் மத்தியில புதிய பேருந்துகள் விட்டது போல ஒரு மாயை ஏற்படுத்திட்டு வராங்க. இது எப்படி பாக்குறீங்க?
புதிய பேருந்துகள் வாங்குவதற்கு பதிலாக ஏற்கனவே ஓடிக்கொண்டு இருக்கக்கூடிய பழைய பேருந்துகளை பாடியை மட்டும் மாத்துறாங்க. அது ஒரு வகைக்கு பயணிகளுக்கு சொகுசா இருந்தா கூட அந்த இது சொல்லுவாங்களே, பில்டிங் ஸ்ட்ராங்கு பேஸ்மெண்ட்டை வீக் மாதிரி சேசு வந்து புதிய பழைய சேசை வச்சு புதிய பாடியை கட்டி வராங்க. செலவு என்பது ஒண்ணுதான். அதை புதுசாவே வாங்கியிருக்கலாம். புதுசாக சேசோட வாங்கியிருந்தால் அது 12 வருடம் ஆயுள் காலத்தை அது முழுமையாக நிறைவு செய்யும். இப்பொழுது அந்த பேருந்தை வந்து செய்யறதுனால என்னன்னா மீண்டும் அந்த இன்ஜினு மற்ற இதர விஷயங்கள் எல்லாமே அந்த பழசு தான் ஓடிக்கிட்டு இருக்கு. இதனால புதிய பேருந்து இருந்தால் கூட இடையில நிற்கக்கூடிய நிலைமை என்பது ஏற்படுது. அது அரசுக்கு நாங்கள் பணிவோடு கேட்டுக்கொள்வது, புதிய பேருந்தா வாங்க, பழைய பேருந்தை பிரித்து பாடியை மாத்துறதுனால இன்னும் சில சிரமங்கள் ஏற்படுது. அது பணியில் உள்ள தொழிலாளர்களுக்கும் பயணிக்கக்கூடிய மக்களுக்கும் இது சிரமத்தை ஏற்படுத்துறது. புது வண்டி நினைச்சு ஏறி உட்காந்துருவாங்க, அது இடையில போய் நிற்கக்கூடிய நிலைமை என்பது நிறைய நம்ம பார்க்கிறோம். அதை வந்து அரசாங்கம் கவனத்தில் கொள்ள வேண்டும். பாதியை மாத்துறது என்பது பொருத்தமில்ல, முழுமையாக மாற்ற வேண்டும் அப்படிங்கிறதா.
நிச்சயமாக நாம் நேரடியாகவே கள ஆய்வுல இறங்கினோம். கடந்த காலங்களில் கட்டெரும்பு செல்லாத இடத்திற்கு கட்டபொம்மன் பேருந்து செல்லும் என்பது இங்கு ஒரு பொதுமக்கள் மத்தியிலும் ஊழியர்கள் மத்தியிலும் ஒரு தகவலை தெரிவிப்பார்கள். ஏனென்றால் ஒரு குட்கு கிராமத்திற்கு கூட தங்களுடைய சேவை மனப்பான்மையோடு இந்த அரசு போக்குவரத்து கழகம் என்பது கட்டபொம்மன் போக்குவரத்து கழகமாக செயல்பட்டு வந்தது. அதை வைத்துதான் கட்டெரும்பு சொல்லாத இடத்தில் கூட இந்த கட்டபொம்மன் செல்வான் என்பது போல அறிவிக்கப்பட்ட நிலையில தற்போது இந்த கட்டபொம்மன் போக்குவரத்து என்பது படிப்படியாக தேய்ந்து இப்போது வந்து தம்ம கட்ட மண்ணாக ஆகக்கூடிய சூழ்நிலையில் தான் தற்போது இருந்து வருகிறது. ஆனால் தொடர்ந்து பொதுமக்கள் மத்தியிலுடைய உயிர்களுக்கு தங்களுடைய ஆபத்தை விளைவிக்கக்கூடிய இந்த காலாவதியான பேருந்துகளை உடனடியாக இந்த அரசு என்பது திரும்ப பெறப்பட்டு தமிழகத்தில் உள்ள 11 மண்டலங்களிலும் சுமார் 10,000க்கும் மேற்பட்ட பேருந்துகளின் நிலைமை என்பது இதே போன்ற நிலைமைதான். ஏனால் மொத்தம் பேருந்தே கிட்டத்தட்ட 21,689 பேருந்துகள் தான் தமிழகத்தில் ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் கிட்டத்தட்ட 50% பேருந்துகள் வந்து இது போன்ற காலாவதி ஆகி தங்களுடைய வாழ்க்காலத்தை முடிந்த பிறகும் இன்னும் சாலையில் ஓடிக்கொண்டிருக்கிறது. பொதுமக்களின் உயிருக்கு பாதுகாப்பு யார் என்று கேட்கும்போது அதற்கு இந்த தமிழக அரசும் அரசு போக்குவரத்து கழகம் தான் இதற்கான பொறுப்பை ஏற்க வேண்டும் என்பது அந்த அரசு போக்குவரத்து கழகத்தில் உள்ள ஓட்டுநரும் அவர் Tirunellveli மண்டல உள்ள CITU தொழிற்சங்கத்தின் பொதுச் செயலாளர் ஜோதியை தெரிவித்திருந்தார். என்றால் தொடர்ந்து இதற்காக அவர் போராடி கொண்டிருக்கிறார். எங்களை போன்ற இந்த தொழிலாளர்கள் இந்த வாகனத்தை இயக்க முடியாத சூழ்நிலை இருப்பதாக தெரிவித்துள்ளார். குறிப்பாக தற்காலிக ஓட்டுநர்கள் மூலமாக இது போன்ற ஒரு காலாவதியான பேருந்துகளை இயக்கும் போது பல்வேறு விபத்துகளும் ஏற்படக்கூடிய சூழ்நிலையாக இருக்கிறது. ஆகவே தமிழக முதலமைச்சர் இதனை கருத்தில் கொண்டு தமிழகத்தில் உள்ள 10,000 பேருந்துகளையும் உடனடியாக புதிய பேருந்துகள் வாங்கப்பட வேண்டும் என்பதுதான் கோரிக்கையாக உள்ளது. உமா.
செல்வராஜ், களத்தில் இருந்து நேரடி விரிவான விவரங்களை பதிவு செய்தமைக்கு நன்றி. நெல்லையில் காலாவதியான பேருந்துகள் இயக்கப்பட்டு வருவதால் மக்கள் கடும் இன்னல்களை சந்தித்து வரக்கூடிய நிலை இருக்கிறது. எனவே அங்கு புதிய பேருந்துகளை இயக்க வேண்டும் என்பதே அப்பகுதி மக்களின் கோரிக்கையாக இருந்து வருகிறது. இது பற்றிய விரிவான விவரங்களை களத்தில் இருந்து எமது செய்தியாளர் செல்வராஜ் பதிவு செய்ய கேட்டோம். தொடர்ந்து நாளை மற்றும் ஒரு மக்கள் பிரச்சனையோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.